நம்ம நகரத்தார் 9 கோயில்ல பெரிய கோவில் மாத்தூர் ஐநூத்தீஸ்வரர். மாத்தூர்ல கருப்பூர் இன்னைக்கு மதகு கட்டி மண்டகப்படி எல்லாரும் பரிவாரம் கட்டி மாலையோட வர தரிசனம். இது இருந்த இடத்திலே ஆள் மனசுல என்னென்ன நினைக்கிறீங்களோ எல்லாம் நடந்து தாமதமான பிள்ளைகளுக்கெல்லாம் கல்யாணம் ஆகி வாழ்க்கை ஒற்றுமையா எல்லாரும் நல்லா இருக்கணும்ப்பா. அப்பத்தா அன்புடன் சேனல் யூடியூப்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கண்ணம்மை அருள் கேபிட்டல் லெட்டர்ல அடிச்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், அல்லவை எல்லாம் நீங்கி நல்லதே நடக்க வேண்டும். அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டின், நற்பொருள் குவிதல் வேண்டின், நலமெல்லாம் பெருக வேண்டின், கற்பக மூர்த்தி தெய்வ களஞ்சிய திருக்கை சென்றே பொற்பதம் பணிந்து பாரீர் பொய்க்கில்லை கண்ட உண்மை. நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், அல்லவை எல்லாம் நீங்கி நல்லதே நடக்க வேண்டும்.
எதிலும் சிவாய யாதும் சிவாய யாவும் சிவாய உடலும் சிவாய உயிரும் சிவாய வேதம் சிவாய கீதம் சிவாய காற்றும் சிவாய ஒன்றும் சிவாய நீரும் சிவாய நெருப்பும் சிவாய மண்ணும் சிவாய விண்ணும் சிவாய ஒலியும் சிவாய ஒளியும் சிவாய பிரணவம் சிவாய பிரம்மம் சிவாய நாடும் சிவாய ஊரும் சிவாய சர்வம் சிவாய சகலம் சிவாய சிவாய சிவ சிவாய சிவ சிவ சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய.
நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், அல்லவை எல்லாம் நீங்கி நல்லதே நடக்க வேண்டும். அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டின், நற்பொருள் குவிதல் வேண்டின், எல்லாம் பெருக வேண்டின் கற்பக மூர்த்தி தெய்வ களஞ்சிய திருக்கை சென்றே பொற்பதம் பணிந்து வாரீர். பொய்யில்லை கண்ட உண்மை நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், அல்லவை எல்லாம் நீங்கி நல்லதே நடக்க வேண்டும்.
எதிலும் சிவாய யாதும் சிவாய யாவும் சிவாய உடலும் சிவாய உயிரும் சிவாய வேதம் சிவாய கீதம் சிவாய காற்றும் சிவாய ஊற்றும் சிவாய நீரும் சிவாய நெருப்பும் சிவாய மண்ணும் சிவாய விண்ணும் சிவாய ஒலியும் சிவாய ஒளியும் சிவாய பிரணவம் சிவாய பிரம்மம் சிவாய நாடும் சிவாய கோளும் சிவாய சர்வம் சிவாய சகலம் சிவாய சிவாய சிவ சிவாய சிவ சிவ சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய.
நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், அல்லவை எல்லாம் நீங்கி நல்லதே நடக்க வேண்டும். அற்புத கீர்த்தி வேண்டின் ஆனந்த வாழ்க்கை வேண்டின் நற்பொருள் குவிதல் வேண்டின் நலமெல்லாம் பெருக வேண்டின் கற்பக மூர்த்தி தெய்வ களஞ்சிய திருக்கை சென்றே பொற்பதம் பணிந்து வாரீர். பொய்யில்லை கண்ட உண்மை நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், அல்லவை எல்லாம் நீங்கி நல்லதே நடக்க வேண்டும்.
எதிலும் சிவாய யாதும் சிவாய யாவும் சிவாய உடலும் சிவாய உயிரும் சிவாய வேதம் சிவாய கீதம் சிவாய காற்றும் சிவாய ஊற்றும் சிவாய நீரும் சிவாய நெருப்பும் சிவாய மண்ணும் சிவாய விண்ணும் சிவாய ஒலியும் சிவாய ஒளியும் சிவாய பிரணவம் சிவாய பிரம்மம் சிவாய நாடும் சிவாய கோளும் சிவாய சர்வம் சிவாய.
இந்தியாவில் தமிழ்நாட்டில் செட்டிநாட்டில் 9 நகரத்தார் கோவிலில் ஒரு கோவில் பெரிய பிரிவு மாத்தூர் ஐநூற்றீஸ்வரர், காரைக்குடி அருகே. மாசி திருவிழா, அடுக்கு தீபம். அப்பத்தா அன்புடன் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டன் டச் பண்ணுங்க. கண்ணம்மை அருள் கேபிட்டல் லெட்டர்ல டைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நீங்க இருந்த இடத்திலே மனசுல என்ன வேணுமோ நினைங்க, அப்பத்தாவுக்கு தெரியும். பிரார்த்தனை பண்ணுவேன். தாமதமான ஆண் பிள்ளைகளுக்கு கல்யாணம் நடக்கும், கிடைச்ச வாழ்க்கை ஒற்றுமையா இருப்பாங்க. தாய் தகப்பன் வாழ்த்திக்கிட்டே இருங்க பிள்ளைங்களை. மாத்தூர் ஐநூற்றீஸ்வரர் தேவ தரிசனம்.
ஆழ்மனதில் நல் எண்ணங்கள் நிறைவேறும். தாமதமான பிள்ளைகளுக்கு மணமாலை, ஒற்றுமையான வாழ்வு. அப்பத்தா அன்புடன் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கண்ணம்மை அருள் யூடியூப் சேனல் கேபிட்டல் லிட்டல் அடித்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்போ தான் அனுப்புகிற ஆன்மீக விஷயங்கள் தொடர்ந்து உங்களுக்கு வரும்.